தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓப்பனா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் வரப்போகுது. சரியா? என் உள் மனசுல என்ன தோணுதோ நான் கிளியரா உங்கள்ட்ட சொல்லிடுறேன். இருநூறு கேள்வி இருக்குல்ல, அதுல தமிழ் எனக்கு தெரிஞ்சு என் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸில இருந்து மீடியம் லெவல்ல கொஸ்டின் கேட்க போறாங்க. தரவா படிச்சிருந்தீங்கன்னா தொண்ணூறுக்கு மேல எடுக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் நல்லாவே படிச்சிருந்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எடுக்கலாம். அப்படிதான் கொஸ்டின் பேப்பர் இருக்க போகுது. அதனால கவலை இல்லாம தமிழை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமா தட்டி தூக்குற மாதிரி படிங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டாங்களே அதே லெவல்ல தான் கேட்க போறாங்க மேத்ஸை பொறுத்த வரைக்கும். சரியா? ஈஸியா இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கஷ்டம் நினைக்கிறேன். அந்த போன வாட்டி மீடியம் லெவல்ல கேட்டாங்களே அதே மீடியம் லெவல்ல தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது ஏரியா வால்யூம் கேள்வியா இருக்கட்டும், இல்ல இதர கேள்விகளா இருக்கட்டும், எல்லாமே அதே லெவல்ல தான் மெயின்டைன் பண்ண போறாங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுக்கு மேல எடுக்கிறது CONFIRM. ஒரு இருபத்தி மூணு எடுக்கிறது, இருபத்தி மூணு மேல எடுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. தரவா இறங்கி அடிங்க மேத்ஸை பொறுத்த வரைக்கும். சரியா? சோ தமிழை பொறுத்த வரைக்கும் மீடியம் லெவலு, மேத்ஸை பொறுத்த வரைக்கும் மீடியம் லெவலு. நான் ஓப்பனா சொல்றேன் ஒரு விஷயத்த, எனக்கு என்ன தோணுதோ அதை சொல்றேன். சரியா? ஆனா ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நான் முன்னே முன்னாடியே சொன்ன மாதிரிதான். ஆனா இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் டிஃபிகல்ட்டி லெவல்ல கேட்க அதிக வாய்ப்புண்டு. டஃப் லெவல் கொஸ்டின்ஸ் வந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. நான் எதை சொல்றேன், ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பா கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் சயின்ஸ் அதிகமா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். சரியா? So G S tough level, maths medium level, Tamil easy to medium level. இந்த மூணு லெவல்ல தான் இந்த ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரியா? அப்படிதான் கேட்கவும் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நீங்களும் படிக்கணும். அதனால நான் சொல்றேன், நோட்டிபிகேஷன் வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. நோட்டிபிகேஷன் வந்து எத்தனை வாரம் ஆச்சு? ரெண்டு வாரம் ஆச்சு. சராசரி நம்ம கையில வந்து இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு? நூறு நாட்கள் இருக்கு. நூறு நாள் தோராயமா இருக்கு. நூறு நாள் தோராயமா இருக்கு. சோ நூறு நாளை சரியா பயன்படுத்தினாலே கண்டிப்பா நூத்தி எழுபத்தஞ்சு மேல எடுக்கிறது CONFIRM. நூத்தி எண்பத்தஞ்சு எடுப்பது உறுதி. சரியா? அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்களா, இந்த ரெண்டு வாரமா இருக்கட்டும், இல்ல ஆனுவல் பண்ண வெளியிட்ட ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இதுக்கப்புறம் என்ன செய்யணும், இன்னும் ஒரு நூறு நூத்தி பத்து நாள் தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும், இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப் மேல ஏறி அடிங்க. இறங்கி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த லெவல்ல தான் கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. அதனால இறங்கி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எப்படி இறங்கி அடிங்கன்னா, நீங்க இது வரைக்கும் எப்படி படிச்சீங்க ஏதோ விட்டுருங்க. இனிமேட்டு இனிமேல் சரியா, இத பின் சில பேர் பின்பற்றினாலும் ஓகே தான், இனிமேல் பின்பற்றாதவங்க இனிமேல் பின்பற்றவும் செய்யுங்க. என்ன அப்படின்னா, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படிங்க. இறங்கி அடிக்கிறீங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படிங்க. ஸ்கூல் புக் ஆகட்டும், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோ பார்த்து படிக்கலாம், யாரானாலும் சரி, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படிங்க. சரியா? விடாதீங்க. படி படி படின்னு படிச்சே இருங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. ஆறு மணி நேரம் மட்டும் தூங்குங்க. மீதி ஒரு பதினெட்டு மணி நேரம் இருக்கு. இந்த ஆறு மணி நேரம் கழிச்சு மீதி ஒரு பதினெட்டு மணி நேரம் இருக்கு. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம்னா பதினெட்டு மணி நேரம் இருக்கு ஒரு நாள்ல. அதுல ஆறு மணி நேரம் தூங்குனீங்கன்னா சராசரியா பதினெட்டு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் படிங்க. ஆறு மணி நேரம் அங்கங்க சாப்பாடு, டீ குடிக்கிறது, காலைல டிஃபனு, ரெஸ்ட் எடுக்கிறது, சும்மா இதர தூக்கம், குட்டி தூக்கம் இதுல போட்டோம். பன்னெண்டு மணி நேரம் படிங்க. படிக்கலாம்.
ஏன்னா பதினெட்டு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் படிக்கலாம். நான் சராசரியா நடக்காத விஷயத்த சொல்றேன், சொல்லல நானு, சரியா? உங்களால முடிஞ்ச ஒரு விஷயம், இயற்கையா முடிஞ்ச ஒரு விஷயத்த தான் சொல்றேன். பன்னெண்டு மணி நேரம் இறங்கி அடிங்க, வேற வழியே இல்லைங்க. ஹலோ, வேற வழியே இல்லைங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கணும் அப்படிதாங்க கேட்க போறாங்க. நான் சொல்றேங்க, எழுதி வச்சுக்கோங்க, பாண்டு பேப்பர்ல எழுதி தரேங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மீடியம்ல இருந்து டிஃபிகல்ட் நவுத்துவாங்க, நவுத்துவாங்க, சரியா? இறங்கி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. கமிட்டி கமிஷன் ஏதோ ஒன்று கேட்க போறாங்க, தெரிய போகுது எனக்கு. அது அதை கூட அடிக்கிறது தான் அன்னோன் கொஸ்டின். அதாவது தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது கூட நம்ம ரீசெண்டா வீடியோ போட்டு என்ன காரணம், எதையும் விடக்கூடாது. நீங்க ஒரு கொஸ்டின் தப்பக்கூடாது, நம்ம கையில இருந்து ஒரு கொஸ்டின் போக கூடாதுங்க. அதாங்க முடிவு. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் படிங்க, பன்னெண்டு மணி நேரம் படிங்க, விடாதீங்க. தமிழ் அஞ்சு மணி நேரம் காலைல எந்திரிக்கிறீங்களா, தமிழ் அஞ்சு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் தமிழ், மதியம் ஒரு ஒரு மணி வரைக்கும் அங்க இங்கிட்டு சொல்லிட்டு அஞ்சு மணி நேரம் ஒரு மதியம் அது காலைல எந்திரிச்சோன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு மணி நேரம் இருக்கு. அதுல கூட நான் அஞ்சு மணி நேரம் தான் சொல்றேன் பாருங்க, அஞ்சு மணி நேரம் தான் சொல்றேன். ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு வந்து விடுறேன், அதை கூட பயன்படுத்திக்கிட்டா செல்யூட்டுங்க, salute, hats off, hats off. Maths ரெண்டு மணி நேரம் மதியம், மதியம் மேத்ஸ் ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் கூட போடுங்க. மேத்ஸ் வீக்கா இருக்கேன் வீக்கா இருக்கேன் கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. என்னங்க மல்டிபிளிகேஷன் மைண்ட்ல போட்டு பாருங்க, ஒண்ணு இல்லைங்க. மேத்ஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி மேத்ஸ் ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்களா, மேத்ஸ் வீக்கா இருக்கிறவங்க கவனிங்க, மேத்ஸ் வராதவங்க கவனிங்க. ஏன்னா சும்மா இந்த மல்டிபிளிகேஷன் இருக்குல்லங்க. இப்ப முப்பத்தி ரெண்டு இன்டூ எட்டுங்க, முப்பத்தி ரெண்டு இன்டூ எட்டு எல்லாத்துக்கும் பேனா எடுத்து போடாதீங்க. கொஞ்சம் பிரெயின்ல பிரெயின்ல போட பழகுங்க, பிரெயினை டியூன் பண்ணுங்க, மேத்ஸுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணி ரெடி ஆக்கிருங்க. முப்பத்தி ரெண்டு இன்டூ எட்டு, முப்பத்தி ரெண்டு எட்டு ஆறு ஒன்னு இருபத்தி நாலு ஒன்று இருநூத்தி ஐம்பத்தாறு, இருநூத்தி ஐம்பத்தாறு. நம்பர்ஸை ஃபர்ஸ்ட் டியூன் பண்ணுங்க, அப்புறம் தான் டைம் அண்ட் ஒர்க் படிங்க, அப்புறம் பெர்சன்டேஜ படிங்க, அப்புறம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ படிங்க, அப்புறம் இது ஏஜஸ் படிங்க, அப்புறம் தனி வட்டியை படிங்க, அப்புறம் கூட்டு வட்டியை படிங்க. அப்படி கூட்டு வட்டினாலே amount equal to P into one plus R by N whole power என்னால ஐயோ நான் கூடாது. ஃபர்ஸ்ட் உங்க பிரெயின்ல நம்பர்ஸை டியூன் பண்ணுங்க. திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன், மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. என் நம் மைண்ட் மைண்ட்ல நம்பர்ஸ் வச்சு நான் என்ன வேணா செய்ய முடியும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்புறம் டாபிக் உள்ள போங்க. ரெண்டு மணி நேரம் ஒதுக்குங்க. ஜிஎஸ்க்கு அஞ்சு மணி நேரம் ஒதுக்குங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை கையாளுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்தியா பத்தி படிக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன், ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன். யூனிட் எயிட் நான் தமிழ்நாடு வரலாறு பத்தி படிக்கிறேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன். பாளையக்காரர் ஆரம்பிச்சு பெரியார பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன். தெரிஞ்சுக்க போறேங்கிற ஒரு புள்ளியில இணைங்க. நீங்க எக்ஸாமுக்கு எக்ஸாம் படிக்கிறதை மறந்துருங்க, எக்ஸாமுக்கு படிக்கிற அந்த விஷயத்தை மறந்துருங்க. குறிப்பா ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தை மறந்துருங்க. கொஞ்சம் வேற உலகத்துக்குள்ள குதிச்சு நம்ம என்னால தெரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிறோம் அப்புறம் நம்ம படிப்போம் அப்படின்னு வாங்க. அப்புறம் எக்காலத்துக்கும் மறக்காது. நான் அதுக்காக சொல்றேன். ஏன்னா இப்போதான் ஒரு ஸ்டூடெண்ட் கூட ஆஸ்பிரண்ட் கூட பேசினேன், ஒரு ஸ்டூடெண்ட் பேசினேன். என்ன கேள்வி என்ன சொல்றாருன்னா, சார் நூறு நாள் தான் சார் இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு சார். ஃபர்ஸ்ட் பயம் வந்துருச்சு, சரியா? நினைச்ச மாதிரி பயமா இருக்குன்னு சொல்லிட்டாரு. நான் நினைச்சேன் சொல்லிட்டாரு. அப்புறம் சார் தமிழ் படிச்சா ஜிஎஸ் மறக்குது, ஜிஎஸ் படிச்சா தமிழ் பறக்குது, இந்த ரெண்டும் படிச்சா மேத்ஸ் மறக்குது சார், மறக்குது சார். என்ன சார் மறக்கிறதுக்கு என்ன சார் செய்யறது அப்படின்னு கேக்குறாரு. இதை நினைச்சாலே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு. ஒரு நாலு வார்த்தை தான் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
பயம், மறக்குது, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதை தூக்கி குப்பையில போடுங்க. நான் பத்தாயிரம் வாட்டி சொல்லிட்டேன், தூக்கி குப்பையில போடுங்க. என்னங்க இது? என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஜூன் ஒன்பதுங்க எக்ஸாம், நோட்டிபிகேஷன் வந்துருச்சுங்க. இப்ப வந்து சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருந்தா எப்படிங்க? நல்லா படிச்சு ஆயிரம் பேர் இருக்கீங்க, பத்தாயிரம் பேர் இருக்கீங்க, அவங்கள சொல்லல, குறை சொல்லல. ஆனா இந்த டைம்ல வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் மறந்து போது என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. இது இல்லாத டைம்ல கூட சொன்னா கூட ஓகே, ஒரு லாஜிக் இருக்கு. சின்ன குழந்தை மாதிரி பண்ணாதீங்க, சரியா? உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். மறக்கிறது இயல்புதா. ஒரு நாள் படிக்கிறீங்களா, அந்த விஷயத்தை அன்னைக்கு நைட் படிங்க. அந்த விஷயத்தை வார இறுதியில இழுத்து போட்டு படிங்க. அந்த விஷயத்த மாச இறுதியில நாலு வாரம் இழுத்து போட்டு அந்த விஷயத்தை படிங்க. மூணு மாசம் கழிச்சும் படிங்க. நாலு வாட்டி படிங்க. என்ன அப்போ நாலு வாட்டி படிங்க, டைம் இல்லைன்னு அர்த்தமா? ஏன்னா நாலு வாட்டி படிக்க எங்க சார் டைம் இருக்கு? எவ்வளவு சார் டைமே பத்தல. இந்த இதா இதா ஏன்னா இப்ப படிச்சா பாஸ் பண்ண முடியுமா? டைமே பத்தல. உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப நீங்க தப்பு பண்ற ஒரே விஷயம் தான், ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் டைம் இருக்கு. ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பயமா இருக்கலாம், தூக்கி குப்பையில போடுங்க அந்த விஷயத்துல. ஏன்னா அதை பத்தி பேச டைம் இல்ல. இப்ப இங்க பாருங்க, கவனிங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் டைம் இருக்கு. தோராயமா நூறு நாள் வச்சுக்கோ. அடுத்த எக்ஸாமுக்கு நூறு நாள் இன்ட்டு பன்னெண்டு ஆயிரத்தி அறுநூறு மணி நேரம் கையில இருக்கா? பன்னெண்டு நூறுனா ஆயிரத்தி அறுநூறு மணி நேரம் கையில இருக்கு. இப்ப படிச்சா கூட சொல்றேன், இல்ல எப்ப படிச்சாலும் சொல்றேன், நீங்க இப்ப இப்ப ரிவிஷன் பண்ண கூட சொல்றேன். ஆயிரத்தி அறுநூறு மூணா வெட்டி விடுங்க, மூணா வெட்டுங்க. ஐநூறு மணி நேரம் கையில கையில இருக்கு ஜிஎஸ் படிக்க. ஐநூறு மணி நேரம் கையில இருக்கு தமிழை படிக்க. இருநூறு மணி நேரம் கையில இருக்கு மேத்ஸை படிக்க. ஐநூறு ஜிஎஸ்ல பத்து சப்ஜெக்டா பத்தா வெட்டுங்க, சரியா? அங்கிட்ட மேத்ஸை கூட விட்டுட்டேன். மேத்ஸை விட்டா கூட ஒரு பத்து சப்ஜெக்ட் சும்மா பேருக்குனாச்சும் வச்சுக்கோ, சரியா? பத்து சப்ஜெக்ட் சும்மா பேருக்கு வச்சுக்கோ. யூனிட் எயிட் ரெண்டு சப்ஜெக்ட் வச்சுக்கோ, சரியா? அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிக்க ஐநூறு மணி நேரம் வெட்டினீங்கன்னா ஐம்பது மணி நேரம் கையில இருக்கு. எவ்வளோ? ஒரு சப்ஜெக்டை படிக்க ஐம்பது மணி நேரம் கையில இருக்கு. சும்மா இல்ல. பாலிட்டியா ஐம்பது மணி நேரம் கையில இருக்கு. அதுல பிரியாம்பிள்னு ஒரு டாபிக் ஒரு மணி நேரத்துல முடிச்சிடலாம், நாற்பத்தி ஒன்பது மணி நேரம் கையில இருக்கு. அப்படி முடிச்சா கூட அடிப்படை உரிமைகளை மூணு மணி நேரம் முடிச்சா கூட நாற்பத்தாறு மணி நேரம் கையில இருக்கு. அதுக்குள்ளேயே ரிவிஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு போதுமான டைம் இருக்கு. இங்கிட்டு தமிழ் ஆறுல இருந்து பன்னெண்டு, நியூ புக் ஆறுல இருந்து பன்னெண்டு, ஆறுல இருந்து பத்து, இது ஆறுல இருந்து பத்து பன்னெண்டுன்னு போட்டாங்க, பத்து ஓல்டு புக்கு, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஐநூறு மணி நேரம் டைம் இருக்கு. ஐநூறு மணி நேரம் டைம் இருக்கு. ஆறுல இருந்து பன்னெண்டு மொத்தம் ஏழு வகுப்பா, ஏழு வகுப்பை படிக்க ஐநூறுல முந்நூறு முந்நூறு மணி நேரம் நீங்க நியூ புக் ஒதுக்கிட்டா கூட நாற்பது மணி நேரம் டைம் இருக்கு ஒரு ஸ்டாண்டர்டை படிச்சு முடிக்க. ரொம்ப சிக்ஸ்த் முடிக்க நாற்பது மணி நேரம் டைமா? அசா அசால்ட்டா இருக்குல்ல? என்ன சார் எயித்து முடிக்க நாற்பது மணி நேரம் டைம் இருக்கா? ஆமாங்க, பன்னெண்டு நேரம் வச்சுக்கிட்டே. ஆமாங்க, இருநூறு மணி நேரம் இருபது டாபிக்கா மேத்ஸ்ல இருபதுன்னு வச்சுக்கோ. சில பேர் சொல்லுவாங்க பன்னெண்டு பதிமூணு தானப்பா, ஒரு இருபதுன்னு வச்சு விடுங்க. ப்ராபர்ட்டி எல்லாம் சிலபஸ்ல கேக்குறாங்களே, ஆவரேஜ் ஏஜஸ்லாம் சிலபஸ்ல இல்ல கேக்குறாங்களே, ப்ராஃபிட் சிலபஸ்ல இருக்கா கேக்குறாங்களே, அல்ஜிப்ரா சிலபஸ்ல இருக்கா சிம்பிளிஃபிகேஷன்ல வச்சு கேக்குறாங்களே, இருபது டாபிக் வச்சு விடுங்க. இரு இருநூறு மணி நேரம் ஒரு டாபிக் பத்து மணி நேரம் டைம் இருக்கு. டைம் ஏராள இருக்கு, ரிவிஷன் பண்ண ஏராளம் டைம் இருக்கு, பயப்பட வேண்டிய தேவை இல்லாத அளவுக்கு டைம் இருக்கு, ஸ்ட்ரெஸ் ஆக தேவை இல்லாத அளவுக்கு டைம் இருக்கு, டிப்ரெஸ் ஆக இல்லாத அளவுக்கு டைம் இருக்கு.
நூறு நாட்கள், நூறு நாட்கள். சரியா? அதனால ஸ்ட்ரெஸ், பயம், டிப்ரெஷன், அது இல்லை, இது ஹலோ, இந்த வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. ஏங்க நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. ஜூன் ஒன்பதுக்கு அப்புறம் உங்களை காப்பாத்த ஒருத்தர் இருக்க மாட்டான், ஒரு நபர் இருக்க மாட்டாங்க உங்களை காப்பாத்த. ஜூன் ஒன்பது முடிஞ்சிச்சுன்னா சரியா, அதுக்குள்ள காப்பாத்திங்க உங்களை. உங்களை எப்படியாவது காப்பாத்திக்குங்க. நான் அதான் சொல்றேன், உங்களை எப்படியா காப்பாத்திக்குங்க. சில பேர் சொல்றீங்க சார் உங்களை நம்பிதான் சார் இருக்கேன் அப்படின்னு. ஓகே, வெரி குட், என்ன நம்பி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், ஓகே. ஆனா அதை தாண்டி நூறு மடங்கு உங்களை நம்புங்க. உங்க கை தான் அங்க ஓஎம்ஆர் ஷீட்ல போயிட்டு மார்க் பண்ண போகுது. உங்க மூளை தான் எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்த போகுது. ஆறுல இருந்து பத்து, ஆறுல இருந்து பன்னெண்டு, அங்கிட்டு ஜிஎஸ் மேத்ஸ் எல்லாத்தையும் உங்க மூளை தான் ஏத்த போகுது. நீங்க தான் மார்க்க வாங்க போறீங்க, நீங்க தான் ரிசல்ட் பார்க்க போறீங்க, நீங்க தான் சம்பாதிக்க போறீங்க, நீங்க தான் விஓ ஆக போறீங்க, நீங்க தான், நீங்க தான் இங்க, நீங்க தான் டாப். சரியா? அதனால உங்களை ஃபர்ஸ்ட் இடத்துல வைங்க. அதுக்கப்புறம் நம்ம கைடன்ஸ், அது கிளாஸஸ் எல்லாம் அதெல்லாம் இதர விஷயம்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களை நம்புங்க ஃபர்ஸ்ட். உழைக்க தயாராகுங்க, பன்னெண்டு மணி நேரம் உழைக்க தயாராகுங்க. என்ன சார் உங்களை நம்பிட்டேன் சார், ஓகே. அதை தாண்டி என்ன சொல்றேன், நூறு மடங்கு உங்களை நம்புங்கிறேன். சதீஷ் சார், சதீஷ் சார்னால என்ன செய்ய முடியும்? உங்களை அந்த எக்ஸாம் ஹால் நடக்குதுன்னா ஜூன் ஒன்பது அப்படியே கை அப்படியே கூட்டிட்டு போய் அந்த கேட் வரைக்கும் நிக்க முடியும். அப்படிதானே? கேட் வரைக்கும் நிக்க, நல்லா பண்ணு ராஜா, நல்லா பண்ணு ராஜான்னு உள்ள போய் ஹாலை பார்த்துட்டு உள்ள போய் உட்கார்ந்து ராஜான்னு அனுப்ப முடியும். அங்க போய் எழுதுறது நீங்க தான். பக்கத்துல நான் இருந்துட்டு எதுவும் பார்க்க போறதில்ல, சொல்ல போறது இல்ல. ஒண்ணுக்கு சிய போடு, நூத்தி ஒண்ணுக்கு டிய போடு, நான் சொல்ல போறது இல்ல. நீங்க உங்க மூளை அங்க உட்கார்ந்து எழுத போகுது. அதுக்குதான் நான் இங்க வந்து தெரியாத கொஸ்டின் எப்படி அட்டன் பண்றது, அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ஷார்ட்கட் எப்படி போடுறதுன்னு மெனக்கிறது எதுக்கு? அந்த நேரத்துல நீங்க ஒருத்தனா இருக்க போறீங்க. அங்கனாச்சும் எல்லாத்தையும் ஞாபகம் வந்து எழுதணும்னு எழுதணும். அந்த அசலடி ஒழிக்கணும். அந்த அசலடி எங்கேயோ வந்து ஒழிக்கணும். நான் மட்டும் தான் செய்யறேன்னு இல்ல, யூடியூப் அகாடமி மற்ற சேனல்ஸ் எல்லாரும் செய்யறாங்க. எல்லா நன்மைக்கு தான் செய்யறாங்க. அத்தனை பேரோட நன்மைக்கும் நீங்க பதில் கொடுத்தே ஆகணும், ஜெயிச்சாகணும், ஜெயிச்சாகணும். அதனால தான் சொல்றேன், நான் அதனால தான் சொல்றேன், ஒரு நார்மல் ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு ஸ்டேட் ட்ராக் ஆஸ்பிரண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. நீங்க இன்னும் உங்களுக்கு டெமோவாவே காட்டுறேன், உங்களுக்கு டெமோவாவே காட்டுறேன். ஒரு நார்மல் ஆஸ்பிரண்ட் ஒரு ஸ்டேட் ட்ராக் ஆஸ்பிரண்ட் எப்படி டெமோவே காட்டுறேன், அதை பார்த்துட்டு புரிஞ்சுங்க. சரியா? ஒரு புக்கை கொடுங்க, அந்த புக்கை கொடுங்க, அந்த இதை கொடுங்க. நான் நிறைய வாட்டி பண்ணிட்டேன், சொல்றேன். இப்ப ஒரு புக்கு நார்மல் ஆஸ்பிரண்ட், சரியா? படிப்பாப்ல, இப்படி திறந்து இப்படி படிக்க ஆரம்பிப்பாப்ல, படிக்க இப்படி ஆரம்பிப்பாப்ல. தமிழ் சிக்ஸ்த் தமிழோ இல்ல டென்த்து சயின்ஸோ டென்த்து சோசியல் சயின்ஸோ ஆரம்பிப்பாள். படிச்சுட்டே இருக்கிறப்ப என்னடா இது கடுப்பா வருது, அதாச்சு என்ன இது மாதிரி ஆகுது, சே யோ ஓ நூறு நாள்ல படிச்சு முடிக்க முடியுமா? இதான் இதை மட்டும் படிச்சா கிளியர் பண்ண முடியுமா? நார்மல் ஆஸ்பிரண்ட். இப்போ இதே ஸ்டேட் ட்ராக் ஆஸ்பிரண்ட்டுக்கு வரேன், இங்கே வரேன். இப்போ நான் ஸ்டேட் ரேங்க் ஆஸ்பிரண்ட், நீங்க ஒரு ஸ்டேட் ரேங்க் ஆஸ்பிரண்ட். என்னது அதே புக்கு, சரியா?
Okay, next book, that's it, முடிச்சாச்சு. இங்க நார்மல் ஆஸ்பிரண்ட். பேசாம நான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணலாமா? டேய் என்னடா பண்ற, அப்புறம் இதெல்லாம் என்னடா கிளியர் பண்ண முடியுமாடா, என்னடா இவ்வளோ லட்சம் பேர் படிக்கிறாங்க, என்னத்தடா நூத்தி எண்பதுங்கிறாங்க, நூத்தி எண்பத்தஞ்சுலாம் நம்மளால முடியுமாடா? State rank aspirant, test test mark, அடுத்த book, next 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 normal aspirant. அப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் புக்கே அப்பதான் முடிக்கிற முடிக்கிற டைம்ல இருப்பாப்ல. எப்பா ஐயோ இந்த ஒரு புக்கே முடிக்க எவ்வளோ நேரம்னா இன்னும் ஏதோ ஐயோ சயின்ஸுங்கிறாங்க இதுங்கிறாங்க, என்னத்த செய்ய என்னத்த பண்ண, டிப்ரெஷனா இருக்கே, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கே, என்ன பண்றேனே தெரியலையே, என்ன பண்றேனே தெரியலையே. State rank aspirant. Okay okay, next next book, that's it that's it. ஒரு பேச்சு இல்லை இங்க, இங்க நான் நிக்கிறப்ப ஒரு பேச்சு இல்ல, வெறும் book test mark, book test mark, book test mark. Classes பாக்குறீங்களா? Video test mark, video test mark, ஏதோ ஒண்ணு சரியா? ஒன் ஒரு சதவீதம் single silence, pin drop silence இங்க இந்த இடத்துல இந்த இடத்துல. ஆனா இங்க அது இது எது அது குழப்பம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இது படிக்க முடியுமா, இப்ப படிச்சா பாஸ் பண்ண முடியுமா, ஏன் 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 ஏன்? Think like a professional students, think like a professional. Normal பீப்புளா திங்க் பண்ணாதீங்க, ஹைடெக் பீப்புளா திங்க் பண்ணுங்க, ஹைடெக் பீப்புளா திங்க் பண்ணுங்க. முடிக்கலான்னு நம்பிக்கை இருங்க. டைம் புரியுதா? முடிக்கலான்னு முடிக்கலான்னு ஒரு புள்ளியில அணைங்க. என்ன நான் ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெருசா நிப்பாட்டிடுறேன், பெருசாவே நிப்பாட்டுறேன். நூத்தி எண்பத்தி அஞ்சு பெருசா நிப்பாட்டிடுறேன். என்ன மறக்குதா? மறக்கிறதுக்கு ஒரு ஒண்ணும் இல்ல. நைட் அப்படியே படுத்துட்டு அப்படியே படிச்செல்லாம் யோசிங்க. ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க. ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்க, ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஏன்னா அப்படியே சும்மா படுத்துட்டு என்னெல்லாம் படிச்சு படிச்சு முடிச்சவங்க படிச்சு முடிச்சவங்க சும்மா யோசிங்களேன். ஆயிரத்தி எட்நூறுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்னெல்லாம் படிச்சோம்? ஆயிரத்தி எட்நூறுல ரெண்டாம் பாளையக்காரர் போர் வந்துச்சு மருது பாண்டியர்கள் தலைமையில. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல வந்து அதே மருது பாண்டியர்களை தூக்கில போட்டாங்க. அதே சமயத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல கர்நாடிக் ஒப்பந்தம் சைன் பண்ணாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல யாரு இவரு தீரன் சின்னமலை வந்து தூக்குல போட்டாங்க சங்ககிரி கோட்டையில, சங்ககிரி கோட்டையில. ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல டால்டனோட அட்டாமிக் தியரி, அணு ஆற்றல் முதல் முறை டால்டன் வந்து அறிமுகம் செய்தார்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல வேலூர் புரட்சி நடந்துச்சு, கிலஸ்பி தலைமையில அது ஒடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல ஸ்வீடன்ல வந்து ஆம்புட்ஸ்மேன் முறைன்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் ஊழல் செஞ்சா கண்டுபிடிக்கக்கூடிய ஆம்புட்ஸ்மேன் முறையை அறிமுகப்படுத்தினாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல பிரிட்டிஷ் அரசாங்கம் பட்டய சட்டத்தை போட்டு வந்து கல்விக்கு ஒரு லட்சம் செலவு செய்யறோம்னு அறிவிச்சாங்க. கிறிஸ்துவ மிஷனரிஸ் இந்தியாக்குள்ள நுழையலாம்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா பிரிட்டிஷ் கம்பெனியும் உள்ளக்குள்ள வந்துருப்பா, ஆனா சைனா கூட மட்டும் வர்த்தகம் செஞ்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட ஏகாபத்தியத்தை உடைச்சாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு பட்டய சட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல ஆத்மீய சபையை உருவாக்கினார் யார் அப்படின்னா சாச்சா ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல. ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல ஜமீன்தாரி, அதாவது ஜமீன்தாரி சிஸ்டம் முன்னாடி ரயத்வாரி சிஸ்டம் உருவாக்கினார், ரயத்வாரி முறையை உருவாக்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல தாமஸ் தாமஸ் முன்ரோவும் அலெக்சாண்டர் ரீடும். இந்த ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நான் சொல்ல, முதல் இருபது வருஷம் தான் சொன்னேன், சொல்லவும் தயார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுக்கு அப்புறம் சொல்லவும் தயார். மகால்வாரி சிஸ்டத்தை தொட்டு அதுக்கப்புறம் சதி ஒழிப்பை தொட்டு சொல்லவும் தயார். ஆனா முதல் இருபது வருஷம் தான் சொன்னேன். முதல் இருபது வருஷத்துல என்னென்ன சப்ஜெக்ட் வந்துச்சுன்னு பாத்தீங்களா? ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று கர்நாடக ஒப்பந்தம், பகுந்து பாடிகள் யூனிட் நைன், யூனிட் எயிட். ஆயிரத்தி எட்நூத்தி நாலு டால்டன் அட்டாமிக் தியரி சயின்ஸ். ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு தீரன் சின்னமலை யூனிட் எயிட். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு வேலூர் வேலூர் கழகம் யூனிட் எயிட். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது ஸ்வீடனோட ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம் பாலிட்டி. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு பட்டய சட்டம் பாலிட்டி. ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு ஆத்மீய சபை இது ஐஎன்எம். ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரயத்வாரி கொள்கை economics, science, economics, unit eight, polity, history, I N M. இப்படி ரிவைஸ் பண்ணுங்க, மைண்ட்ல அப்படி நிக்கணும். சரியா? பெருசா நிப்பாட்டிட்டேன். நூத்தி எண்பத்தஞ்சு, one eighty five. This is our target. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், this is our target. சரியா? அதனால நூறு நாள் தான் டைம் இருக்கு, அதுக்காக தான் நான் வந்தேன். சரியா? ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸை வேகமா பார்த்து இது பண்ணுங்க. ஒரு மூணு மாசம் டேட்டா பார்க்க இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. சரியா? எப்படியாவது கிளாஸை பார்த்து டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டே போங்க. Seventh, sixth, seventh, ninth, tenth school book சீரிஸும் போட்டுட்டு இருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாதீங்க. Tenth science and current affairs. Current affairs பொறுத்த வரைக்கும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லை, நான் அடுத்தது வருவேன். சரியா? நவம்பர் மாசம் வரைக்கும் போட்டிருப்போம். அடுத்த டிசம்பர் ஜனவரி கண்டினியூ பண்றேன். பிளஸ் லாஸ்ட் ஒன் இயருக்கு நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒவ்வொரு செக்ஷனா நான் எடுத்துட்டு இருக்கோம் பிடிஎஃப். அதையும் நான் உங்களுக்கு கூடிய கூடிய விரைவில் அதை பத்தி அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் சயின்ஸ் ரொம்ப முக்கியம். தமிழை பொறுத்த வரைக்கும் தரவா படிச்சுட்டு இருப்பீங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் போட்டு பார்த்துட்டே இருங்க, அது மட்டும் போதும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மறந்தா போகும், திரும்ப திரும்ப படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஒரு ஒரு டைம்ல அப்படியே நிக்கும், எக்காலத்துக்கு நிக்கும். சரியா? அப்படியே போய் எக்ஸாம்ல உட்காந்துருங்க, கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க, கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. சரியா? சோ இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். டக்குன்னு பூஸ்ட் ஆகுங்க. அடுத்த இருபது நாள் ஓடுங்க, முப்பது நாள் ஓடுங்க, நூறு நாளுக்கு தயாராகுங்க. சரியா? Thank you students, thank you.